வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது செகண்ட் எபிசோட் ப்ரைஸ் ஆக்ஷனில் இன்னைக்கு வந்து ஒரு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான பேட்டர்னை நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். அதாவதுங்க, ஒன்று மட்டும் புரிஞ்சுக்குங்க, நிறைய டைப் ஆஃப் பேட்டர்ன் இருக்குது, நிறைய டைப் ஆஃப் கேண்டில்ஸ்லாம் இருக்கும். போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு எது கரெக்டாக இருக்குதோ அதை ஃபாலோ பண்ணுங்க. ப்ரூஸ்லியோட கோட் ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ப்ரூஸ்லி சொல்லுவாராம், எனக்கு வந்து யார்கிட்ட சண்டை போட பயம்னா ஒரு விஷயத்தை வந்து அவன் வந்து பல வருஷமா கற்றுக்கிட்டு இருந்தான்னா அந்த பர்டிகுலர் இதுதான் நான் பயப்படுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா, நீங்கள் மாஸ்டர் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், விஜய் சேதுபதி வந்து ஒரு பஞ்ச் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாப்புல. இந்த ஒரு பஞ்சில் வந்து அவர் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் ஏதாவது ஒரு இதை பர்டிகுலர் ஸ்கில்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், அதிலே நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகிடுங்க. அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு வேற எதுவுமே தேவை, கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது, கண்டதை போட்டு குழப்பிக்க கூடாது, அது இதுன்ட்டு. ஸோ அதுதான் பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி. டீட்டெயிலாக போவோம். அதுக்கு முன்னாடி this is நீ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. நான் உங்கள் நான் உங்கள் சுந்தர். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. So இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ரொம்ப சிம்பிளான ஸ்ட்ராட்டஜிங்க. ஓகேங்களா? இப்போ சப்போர்ட் & ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்த்துட்டோம். இதில் என்னன்னா மண்டையை போட்டு ரொம்ப பலந்துக்கவே தேவையில்லைங்க, ரொம்ப சிம்பிளானதுங்க. எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச பேட்டர்ன் ஒரு இதுதான். என்னன்னா double top, double bottom, triple top, triple bottom, break out, break down, ஓகேங்களா, fake break out, fake break out, இதுதான், வேற எதுவுமே கிடையாது. இது ஒரு ஸ்ட்ராட்டஜி போதுங்க, நீங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். அதை நான் என்ன சொல்கிறேன், உங்க சப்போர்ட் & ரெசிஸ்டன்ஸ் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த இடத்துக்கு போவோம். இப்போ இந்த கேண்டில் கிட்ட வந்து இது வந்து பட்டிருக்கு இல்லைங்களா, இந்த பெரிய கேண்டில் ஒன்று, இது ஒன்று, இதுதான் சப்போர்ட். ஸோ இது வந்து டபுள் பாட்டம்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து நிற்கிறானோ அது வந்து டபுள் பாட்டம். இந்த டபுள் பாட்டம் ஆகும்போது நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து புல்லிஷ்னஸ் இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா அப்பதான் நம்ம ரிவர்சல் பார்க்க முடியும். இல்லை இது பிரேக் அவுட் ஆகி போய் ஃபர்தராக போக போதான்றதை நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஸ்பெசிஃபிக் இடத்துல என்ன டைப் ஆஃப் கேண்டில் ஃபார்ம் ஆகுதுன்னு பார்க்கணும். ஈவன் நீ இந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல ரைட்டுங்களா, இந்த இடத்துலயும் ஒரு டபுள் பாட்டம் ஃபார்ம் ஆகுது. ஆனால் இது வந்து பாட்டம்னு நம்ம சொல்ல முடியாது. பட் ஓகே, அந்த இடத்துல இந்த கேண்டில் வரும்போது அந்த இடத்துல நம்ம ஒரு டபுள் பாட்டம் நினைச்சு இந்த இடத்துல அசியூம் பண்ணி பண்ணலாம் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல டபுள் பாட்டம் அடிக்குது பார்த்தீங்கன்னா, அடுத்த கேண்டில் கீழே தான் போகுது, கரெக்டுங்களா? ஸோ அப்போ இது வந்து கீழே அடுத்த அடுத்ததுக்கு போயிடுச்சு இப்போ நமக்கு. ஸோ இந்த டபுள் பாட்டம் நம்ம ஒர்க் ஆகல. So break out break down ஆயிடுச்சு. பிரேக் டவுன் இந்த சப்போர்ட்டுக்கு போயிட்டான். இப்போ அடுத்த கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்துருச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த இந்த கேண்டில் பேட்டர்னை பற்றி அனலைஸ் பண்ணணும். செகண்ட் வந்து இந்த இந்த மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த ஹைட் எடுத்துக்கணும். இந்த ஹைட்டை எடுத்துட்டு இதில் பாதி, அப்ராக்சிமேட்டாக பாதி நார்மலாக இங்கே வந்து அந்த அளவுக்கு திரும்ப பவுன்ஸ் ஆகும். அப்படி இல்லாட்டினா இந்த இடத்துல இருந்து இந்த ஹைட் போறீங்க இல்லையா, இந்த ஹைட்டு இங்கே வரும். பார்த்தீங்கன்னா தெரியுதா, இங்கே இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹைட் வரைக்கும் வந்திருக்கா? ஸோ நார்மலாக அந்த ஹைட் வரைக்கும் வரும். ஸோ நம்ம ட்ரேட் இந்த இடத்துல பை பண்ண அவ்வளோ தூரத்துக்கு நம்ம டார்கெட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதுதான் டபுள் பாட்டம். அதே நெக்ஸ்ட் பாட்டம் பார்ப்போம் நம்ம. இந்த இடத்துல இந்த இடத்துல அடிச்சிருக்கு டபுள் பாட்டம், சரிங்களா? இந்த இடத்துல இந்த மாதிரி கேப் வந்துச்சுன்னா அந்த கேப் வந்து சப்போர்ட்டாக ஆக்ட் பண்ணும். ஸோ இந்த இடத்துல டபுள் பாட்டம் அடிச்சிருக்கு. அப்போ நம்ம இதோட லென்த்து பாருங்க எவ்வளோ, இதை எடுத்து இங்கே வைங்க, அந்த அளவுக்கு போயிடும். போச்சுங்களா? சிம்பிள், எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் கிடையாது. அதே மாதிரி டபுள் டாப் இந்த ரெசிஸ்டன்ஸ் இருக்குங்களா, இதில் நான் வரைய ஒரு ரெசிஸ்டன்ஸ் லைன். இப்போ அந்த இடத்துல ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகுது. இந்த இடத்துல பாருங்க பேரிஸ்னஸ் ஃபார்ம் ஆகுது. புல்லிஷ் சிங்கிள் லைன்லேயே அந்த இடத்துல வரல, ஃபுல்லாக பேரிஸ்னஸ் வருது. செமையா ஒரு என்கல்ஃபிங் கேண்டில் இந்த இடத்துல ஃபார்ம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இடத்துல இந்த லைனை இங்கேருந்து இந்த டெப்த் போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கீழே விழுகும். நீங்கள் இந்த இதுவும் நீங்கள் போடலாம், இந்த அளவுக்கும் போடலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் target அதுதான். ஃபர்ஸ்ட் target இது, செகண்ட் target இது. விழுந்துச்சுங்களா? சிம்பிள். எந்த ஒரு கான்செப்டும் நீங்கள் ரொம்ப மண்டையை போட்டு பறந்துக்கே வேணாம். டபுள் டாப் டபுள் பாட்டம், இல்லை ட்ரிபிள் டாப் ட்ரிபிள் பாட்டம், அவ்வளோதான் கதை. நார்மலாக டபுள் டாப் ஃபார்ம் ஆனிட்டு ட்ரிபிள் டாப் வந்துச்சுன்னா அந்த இடத்துல நிறைய சான்சஸ் இருக்குது பிரேக் அவுட் ஆகிறதுக்கு. அதே மாதிரி பாட்டம்லேயும் அதே மாதிரி தான். டபுள் பாட்டம் அடிச்சுட்டு மேலே போயிட்டு திரும்ப ட்ரிபிள் பாட்டம் அடிக்கும் போது நிறைய சான்ஸ் இருக்கு கீழே விழுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இது டபுள் பாட்டம் அடுத்து அடிச்சு பார்த்தீங்களா, ஃபர்தராக விழுந்துச்சுங்களா? ஸோ அதுதான் முக்கியம். ஸோ மூணாவது தடவை நடக்கும்போது எப்பயுமே ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எது வேணாலும் நடக்கலாம், சரிங்களா? டபுள் டாப் அடிச்சுட்டு அப்படியே மேலேயும் கூட போகலாம். அதுதான் அந்த அந்த டைம்ல நம்ம கேண்டில் ஆக்ஷனை பார்க்கணும், ப்ரைஸ் ஆக்ஷன் பார்க்கணும், எப்படி நடக்குது, பேரிஸ்னஸாக இருக்கா புல்லிஷ்னஸாக இருக்கான்னு பார்க்கணும். நார்மலாக இந்த மாதிரி ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் வரும்போது அதில் அதை நார்மலாக இது பண்ணும், ஒத்துக்கிறோம், ஒத்துக்கிட்டு மார்க்கெட் நடக்கும். சில சமயம் அதை எதிர்த்துக்கிட்டு போகும். சிம்பிள். நான் இப்போ எந்த இண்டிகேட்டரும் பார்க்கல, எதுவுமே இல்லை, ஜஸ்ட் சப்போர்ட் & ரெசிஸ்டன்ஸ் தான் எனக்கு இப்போ மெயினே, சரிங்களா? அதே மாதிரி வேற எங்கேயா பார்ப்போம் பாருங்க. இதெல்லாம் ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல, கரெக்டுங்களா? எல்லாம் ரெசிஸ்டன்ஸ். இப்போ ஒவ்வொரு தடவையும் ரெசிஸ்டன்ஸ் பட்டு பட்டு வருதுங்களா? இது எத்தனை ரெசிஸ்டன்ஸ்? ஒன்று ரெண்டு மூணு நாலாவது தடவை. ஸோ நாலாவது தடவை வரும்போது மேக்சிமம் இது வந்து மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ கீழே விழுந்துருக்குது, அடுத்து மேலே போகுது பாருங்க. எத்தனை தடவை இந்த இதை டெஸ்ட் பண்றான் பாருங்க, எத்தனை தடவை இது இந்த இடத்துல டெஸ்ட் ஆகுது. ரொம்ப பயங்கரமான ரெசிஸ்டன்ஸ் இது. இந்த மாதிரி பயங்கரமான ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு பிரேக் அவுட் கொடுத்துச்சுன்னா அதோட இது வந்து பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு பிரேக் அவுட்டுக்கும் நீங்கள் காத்துட்டு இருக்கணும், கேண்டில் பார்த்துக்கிட்டு. இப்போ இந்த இடத்துல பிரேக் அவுட் கொடுக்குது, சரிங்களா? இந்த இடத்துல ஒரு பிரேக் அவுட் கொடுத்து ஒரு சூப்பரான கேண்டில் நிற்குது. இப்படி ஒரு கேப் அடிச்சு மேலே போய் நிற்குது. ஆனால் இந்த பேட்டர்ன் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து மார்னிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க. மார்னிங் ஸ்டார் வந்து டாப்ல போய் நிற்கக்கூடாது, ரொம்ப டேஞ்சர் அது, சரிங்களா? ஸோ சஸ்வினால கீழே விழுந்துட்டான். இந்த இடத்துல நல்ல என்கல்ஃபிங் பேட்டர்ன் வந்திருக்கு, ஒரு ஹேமர் மாதிரி வந்திருக்கு. ஸோ மேலே போயிடுச்சு. ஆனால் மேலே இங்கே பாருங்க, பயங்கரமான ப- திரும்ப ஒரு சரியான பேரிஸ் கேண்டில். இதெல்லாம் கீழே விழுந்துட்டான். ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி மேலே போகும்போதெல்லாம் கீழே விழுகிறான். ஸோ இதெல்லாம் ஆனால் பவர்ஃபுல் சப்போர்ட் இருக்கு, பவர்ஃபுல் ரெசிஸ்டன்ஸ். ஸோ மார்க்கெட் இந்த இதுக்குள்ளேயே இந்த ஜோன்லேயே போய்கிட்டு இருக்கான். இதை எப்போ பிரேக் அவுட் கொடுத்தானோ பவர்ஃபுல்லாக ரிவர் ஃபர்ஸ்ட் போயிட்டு திரும்ப இதை டெஸ்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மேலே போயிட்டு மேலே போய் கீழே விழுந்தான், திரும்ப இதை பிரேக் பண்ணான். ஆனால் இந்த இடத்துல எல்லாம் பாருங்களேன், ஹையர் ஹை ஃபார்மேஷன் வரமாட்டேது. கேண்டில் பியரிஷ் கேண்டிலா இருக்குது. இங்கேயும் பாருங்க பியரிஷ் கேண்டிலா தான் இருக்குது, எதுவுமே புல்லிஷ் கேண்டில் இல்லை. படும்போதெல்லாம் பியரிஷ் கேண்டில். ஸோ இதனால சஸ்டைன் ஆகலை. இப்போ ஆனால் இந்த இடத்துல பாருங்க ஒரு சூப்பரான புல்லிஷ் கேண்டில், அடுத்த ஒரு ஹையர் ஹை கேண்டில். பாருங்க, அந்த கேண்டிலுக்கு அடுத்த ஒரு ஹை ஃபார்ம் ஆயிடுச்சு, மேலே போறான். நார்மலாக என்ன ஆகும்னா இந்த மாதிரி போகும்போது திரும்ப ரீடெஸ்ட் பண்ணுவான். அந்த இந்த இந்த ஜோனை ரீடெஸ்ட் பண்ணிட்டு ஃபர்தரா மேலே போயிடும். ஸோ இதுதான் பயங்கரமான ஒரு என்ன சொல்றது முக்கியமான ஜோன். இந்த இடத்துல நீங்க பயங்கரமா வாட்ச் பண்ணணும். வாட்ச் பண்ணீங்கன்னா மேலே ஒரு மொமெண்டம் பிக்கப் ஆகும். நமக்கு வெரி சிம்பிள்ங்க. நம்ம இன்வெஸ்டரா இருந்தோம்னா என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு சப்போர்ட்லையும் போய் இன்வெஸ்ட் பண்ணுங்க. சப்போர்ட் வந்துச்சுன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்க. ரெசிஸ்டன்ஸ் வந்துச்சுன்னா பொறுமையா காத்துட்டு இருங்க. எங்க பிரேக் அவுட் கொடுக்குறானோ எங்க பிரேக் அவுட் கொடுக்குறானோ அந்த இடத்துல போய் ஆட் பண்ணுங்க. சரிங்களா? இந்த இடத்துல ஆட் பண்ணுங்க. அப்போ என்ன ஆகும்னா இது நல்லா மொமெண்டம் நிறையா கிடைச்சி மேலே போகும். நீங்க ஸ்விங் ட்ரேட் பண்ற ஆளு இந்த அந்த இதை ஸ்விங் மொமெண்டம் பிடிச்சி ஒரு ஹையர் ப்ரைஸ் வரும்போது எக்ஸிட் ஆகிக்கலாம். பாட்டம்ல நீங்க நம்ம பாட்டம் ஃபேசிங் பண்ணி பண்றவங்க நம்ம லாங் டேர்ம் இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டு நம்ம பாடு உட்காரலாம், மேலே போயிட்டே இருக்கும். சிம்பிள், எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. இல்லை ஏதாவது கஷ்டம் இருக்குங்களா? இந்த டபுள் டாப் டபுள் பாட்டம் கண்டுபிடிக்கிறதில்ல. இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ் நம்ம பார்ப்போம். கரண்ட் ஸ்டேட்டஸ் பார்ப்போம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பேட்டர்ன் இப்போ இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே ரெசிஸ்டன்ஸ் ஜோன். சரிங்களா? இதெல்லாம் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இதில் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு, இது நாலாவது தடவை இதை பிரேக் பண்ணிட்டு இருக்கு. ஸோ பவர்ஃபுல்லாக பிரேக் அவுட் கொடுத்து மேலே போயிருக்கு. ஒன்று இந்த சப்போர்ட் இதை வந்து இதை ரீடெஸ்ட் பண்ணலாம். இதை ரீடெஸ்ட் பண்ணிட்டு திரும்ப மேலே போகலாம். இல்லாட்டினா ஃபர்தராக அடுத்த லெவல் சப்போர்ட் இங்கே இதோட இது இதோட சப்போர்ட் இருக்கு, இங்கே இருக்கு, இந்த சப்போர்ட்டுக்கு வரலாம். அப்படி இல்லாட்டினா இங் ரெண்டு சான்ஸ் இருக்கு, ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அதாவது ஒன்று வந்து இவ்வளோ தூரத்துக்கு இது ஃபர்தராக இங்கே விழுகும் விழுகும். அப்படி இல்லாட்டினா இங்கே இருந்து இந்த ஹைட் எடுத்து இங்கே வச்சோம்னா இங்கே மேலே போகலாம். ஸோ இது ரெண்டு சான்ஸ் தான் இருக்குது. இப்போ நம்ம வெயிட் பண்ணணும். இந்த இடத்துல பிரேக் அவுட் கொடுக்க போறான்னா இல்லை திரும்ப விழுந்தானா நம்ம இந்த இடத்துல போய் வாங்கிக்கிறோம். இதை பிரேக் அவுட் திரும்ப இந்த இடத்துல கொடுத்தானா இந்த இடத்துல போய் நம்ம வாங்கிக்கலாம். அப்போ மொமெண்டம் நமக்கு கிடைக்கும். நம்ம ஸ்விங் ட்ரேட் பண்றவங்க அந்த இடத்துல போய் நம்ம வித்துக்கலாம். இதுதான் சிம்பிள் லாஜிக். இது புரிஞ்சுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு பேட்டர்ன் போதுங்க, எதுவுமே நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். Double top, double bottom, break down, break out, இந்த ஸ்ட்ராட்டஜியை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்கள் ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்களா இருந்தால் ரெசிஸ்டன்ஸ் வரும்போது நீங்கள் செல் பண்ணலாம், இல்லை புட் பை பண்ணலாம். நான் ஆப்ஷன்ஸ் பையிங்கை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறவன் கிடையாது, பட் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஸோ ரெசிஸ்டன்ஸ் வரும்போது செல் பண்ணலாம், உங்களுக்கு சப்போர்ட் வரும்போது புட்டை நீங்கள் செல் பண்ணலாம். ஓகேங்களா? மேலே கால் செல் பண்ணலாம், கீழே புட் செல் பண்ணலாம். இதுதான் லாஜிக். இது புரிஞ்சுச்சுன்னா சூப்பராக நீங்கள் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா ஒரு சிம்பிளாக ஒரு கமெண்ட்டில் thanks போடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பைக்கான அமைக்கிறீங்க. அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோ உங்களுக்கு இமீடியட்டாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.